இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை, கண்டன கூட்டத்தை ஏற்பாடு செய்து.
எதை நோக்கி அந்த விழிப்புணர்ச்சி இருக்கணும், எது நம்ம கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதுல அப்படி நம்ம வழிகாட்டியா இருக்கணும், ஒரு ஆசிரியர் மாதிரி இருக்கணும். நிறைய பத்திரிகைகள் நாங்கள் கேட்காம எங்க வீட்டுக்கெல்லாம் வருது. நான் அந்த பத்திரிகைலாம் கிழிச்சு குப்பைத்தொட்டியில போட்டிருக்கேன். என்னோட வயசுல சின்னவங்க அதை பார்க்கக்கூடாது, மனசு கிடக்கூடாது அப்படின்ட்டு நான் அந்த பத்திரிகையை கிழிச்சு போட்டிருக்கேன். ரொம்ப அருமையான தொழில். நிறைய வாட்டி இந்த மாதிரி நடந்திருக்கு, எனக்கு நடந்திருக்கு, என் குடும்பத்தில் நிறைய பேர் நடந்திருக்கு. வயிற்று கழுவுறாங்க, சாப்பாடு காசுலாம் வயிற்று கழுவுறாங்க, கலெக்ஷன் கம்மியா இருக்கு, அந்த பத்திரிகை நல்லா நடக்கல அப்படிங்கிறது அவங்க இந்த மாதிரி தொடர் எழுதும் போதே தெரிஞ்ச விஷயம். அது ஒரு வாட்டி நம்ம வந்து விட்டுருக்கோம், விட்டு கொடுத்துருக்கோம், உண்மையும் சொல்லணும், மறந்து போயிருக்கோம். அந்த மறதி இனிமே இருக்கக்கூடாது. சார் சொன்ன மாதிரி அந்த லீகல் செல் ரொம்ப முக்கியம், அவசியம். அதுக்கு எவ்வளவு ஃபண்ட் பண்ணணும்னாலும் நான் அதை ஃபண்ட் பண்றேன். கண்டிப்பா அதை நம்ம பண்ணியே ஆகணும். ஏன்னா இது நம்ம தொழில் கிடையாது. கண்ட கண்ட ஈன பசங்க எழுதிட்டு இருப்பாங்க, இது பின்னாடி ஓடுறது வந்து நம்ம தொழில் கிடையாது. அதை வன்மையா வன்மையா கண்டிக்கணும். நம்மளுக்கு என்னென்ன ரைட்ஸ் இருக்கோ, என்னென்ன சக்தி இருக்கோ, அது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி இவங்களை நசுக்கணும். திரும்பி இந்த மாதிரி ஒருத்தங்க யோசிக்க கூட கூடாது. அந்த மாதிரியான ஆக்ஷனா இருக்கணும். ரொம்ப நன்றி முதல்வர் அவர்களுக்கு. நாங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். அது ரொம்ப ரொம்ப இப்போ அவசியமான ஒரு ஆக்ஷன் அது. எதிர்காலத்துல இப்படி ஒரு கூட்டம் இந்த ஒரு காரணத்துக்காக கூடவே கூடாது. ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. திரும்பி இந்த மாதிரி ஒரு கூட்டம் இந்த காரணத்துக்கு இப்படி ஒரு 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 நினைப்பை யாருக்கும் வரக்கூடாது. சேர்ல உட்காரும் போது சேர் கடியில போய் போட்டோ எடுக்கிறது இதெல்லாம் ரொம்ப கேவலம். தயவுசெய்து இது பண்ணாதீங்க. Thank you.
வணக்கம். சுதந்திரம் என்பது மிக மிக பெரிய ஒரு பொறுப்பு. ஆனா நமக்கு வந்து சர்வசாதாரணமா கிடைச்ச ஒரு விஷயம், பிறந்ததுல இருந்து நமக்கு கிடைச்ச ஒரு விஷயம். அதுவும் பத்திரிகை சுதந்திரம் என்பது இருக்கும். வணக்கம். நிறைய பேர் உள்ள வந்தாங்கன்னா இங்க ஒரு நட்சத்திர படையே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நடிகர் நடிகைகளுக்கு மட்டும்தான் அந்த பேர் இருக்கு, நட்சத்திரங்கள். அதுவும் அந்த நட்சத்திரம், ஏதோ இந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்றது. அது நிறைய பேருக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன பெரிய இவங்களா, அவங்களும் எங்களை மாதிரி சாதாரண ஆளுங்கன்னு நினைக்கிறாங்க. பட் இது வந்து நான் போய் கேட்கல. நான் வந்து நீங்க வந்து என்ன ராதிகா நட்சத்திரம் என்ன கூப்பிடணும், நீங்க வந்து என்ன நளினி நட்சத்திரம்னு கூப்பிடணும்னு யாரும் கேட்கல. எங்களுக்கா வந்தது அது. உடனே எவ்வளோ நம்மளை பத்தி ஏதாவது தப்பா எழுதணுமோ, ஓகே. இது என்ன ஆயிப்போச்சுன்னா காலங்காலமா எல்லாரும் விட்டுட்டோம், எல்லாரும் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனைன்னு வரப்போகும்போது நாங்க வந்து உணர்ச்சி வசப்படுறோம். உண்மையில நான் இன்னைக்கு இன்னைக்கு ஸ்ரீபிரியா பேசினப்போ, நாங்க வெளிநாட்டுல இருந்தோம், நானும் என் கணவரும். என் கணவர் என்கிட்ட ரொம்ப நேரமா இதை சொல்லல. சொன்னா நான் சொன்னேன், இன்னைக்கு அவங்கள பத்தி எழுதியிருக்காங்க நளினி, சீதா, எனக்கு இவங்களெல்லாம் பர்சனலா தெரியும். தனியா பிள்ளைங்களோட கஷ்டப்பட்டு அவங்கள வளர்க்கறதுக்காக அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறது எனக்கு தெரியும். ஆனா எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற நளினியா இருக்கட்டும், இல்லைன்னா சீதாவா இருக்கட்டும், இல்லைன்னா யாரா இருக்கட்டும், இல்லாட்டி ஸ்ரீபிரியா, மஞ்சுளா, ஒரு எந்த ஆர்டிஸ்டா இருந்தாலும் எல்லாரும் ஒரே குடும்பம்னு நினைச்சு அவங்க பாணியில எங்களை வரவேற்று அவங்க வந்து எங்களை சந்தோஷப்படுத்து. அது வந்து இப்படி சொன்னோடனே ரொம்ப கஷ்டமா இருந்தது எனக்கு. ரஜினி எல்லாம் பேச பண்ண எனக்கு அழுகையே வந்துருச்சு. ஏன்னா பெண்ணை பிறந்ததே ஒரு பெரிய கஷ்டம்னு சில டைம் நினைப்பேன். ஆனா அதையும் மீறி இல்ல, நாங்க தைரியமான பெண்கள், நாங்க தைரியமாக வாழணும், அடுத்த பெண்கள் எங்களை பார்த்து ஏன் இவங்களை போல இருக்கணும்னு நினைக்கணும். அதுக்காக நான் கூட சிரிச்சுக்கிட்டே போவேன் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும்.
இங்க பெரியவங்க எல்லாரும் வந்து பேசிட்டு போயிட்டாங்க, நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அதுக்காக எனக்கு உணர்வு இல்லைன்னு இல்லை, அதே கோவம் தான் எனக்கும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் பத்திரிகையில வரும்போது ரொம்ப கோவப்படுவேன். என்ன பர்சனலாக கேட்டீங்கன்னா உள்ள போட்டு அடிச்சு அவங்களை கூப்பிட்டு வந்து அவங்க காலில் உள்ள வச்சு மன்னிப்பு கேட்க வைக்கணும் தான் என்னோட ஆசை. பட் சின்ன பையனால இப்போ முடியாது. இருக்கிறவங்க பர்மிஷன் கொடுத்தா அது கூட செய்வேன். பட் ஆனால் சட்டம் ஒன்று இருக்கு. ஸோ அவங்க தக்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஸோ மேலும் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பத்திரிகையில வராம நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருந்து பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஆனால் அதே சமயத்தில் நடிகர் சங்கம் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அதுக்கு நான் கூட போறேன்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாபெரும் கண்டன கூட்டத்தை இங்கு ஏற்பாடு செய்து கலை குடும்பங்களை ஒன்று சேர்த்து கலை குடும்பத்திலே உள்ளவர்களை களங்கப்படுத்துகின்ற நிகழ்ச்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த மாபெரும் குடும்பத்தை ஒன்று சேர்த்த அன்பு தம்பி சரத்குமார் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொள்கிறேன். தம்பி செயலாளர் ராஜா ரவி அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். இந்த கூட்டம் ஏன் இங்கே நடத்தப்படுகிறது, எப்படி நடத்தப்படுகிறது என்பதை இன்றைக்கு நாடே அறிந்து கொள்ளும். காரணம், அதற்கு முன் உதாரணமாக நாம் செய்ய போகிறோம் என்று சொல்லிவிட்டோம். இந்த தினமலர் பத்திரிகையிலே இப்படி ஒரு செய்தியை வந்திருக்கிறது என்பது எனக்கு தெரியாது.
நான் மதுரைக்கு நடிகர் திலகம் அண்ணன் சிவாஜி அவர்களுடைய சிலை திறப்பு விழாவுக்கு சென்று விட்டேன். நான் தினமலர் பத்திரிகையை படிப்பதே இல்லை. எங்க வீட்டுல Dinathanthi, Dinakaran, Times of India, Hindu நாலு பேப்பர் தான். வேற எந்த பேப்பரும் நான் வாங்குறது இல்லை, படிக்கிறது இல்லை. ஏதாவது வந்தா யாராவது போன் பண்ணா தெரியும். இப்படி தினமலர் பத்திரிகையிலே செய்தி வந்திருக்கிறது என்று எனக்கு மாலையிலே அங்கு மதுரைக்கு போன் செஞ்சு சொன்னாங்க, அந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க, அசிங்கப்படுத்திருக்கானுங்க, இவெல்லாம் ஒரு பத்திரிகை நடத்தான் அந்த மாதிரி. சரி, நான் சென்னைக்கு வந்து பார்த்துக்கிறேன்னு. நான் எப்பவுமே உணர்ச்சி வசப்பட்டவன். தம்பி சரத்குமார் அவர்கள் கூட சொல்லுவாங்க, அண்ணன் கோவப்படாதீங்கன்னு. நான் தேவையில்லாததுக்கு கோவப்பட மாட்டேன், தேவையான விஷயத்துக்கு கோவப்படுவேன். காரணம், நான் உப்பு போட்டு சாப்பிடுறேன், கோபம் வரும், ரத்தம் கொதிக்கும். நான் அங்கிருந்து வரும்போது நினைச்சேன், நேரடியா தினமலர் ஆபீஸுக்கு போறது, அங்க இருக்கிற நாலு பேரை வெட்டணும் தான் வந்தேன். ஆனால் அதற்கு முன்னால் என்னுடைய உணர்வு என்ன என்பதை நான் சொல்கிறேன். ஆனால் அதற்கு முன்னால் என் நடிகர் சங்கத்திலே முதல்வருக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒரு மனு கொடுத்திருந்தார்கள். நம்முடைய சென்னை கமிஷனரை பார்க்க ஏற்பாடு செய்திருப்பார் இருந்தார்கள். ஒரு சங்கம் என்ன சொல்லுகிறதோ அதற்கு கட்டுப்படுவோம் என்றால் அந்த உறுப்பினர். என்னுடைய தனிப்பட்ட முறையிலே எனக்காக அல்ல, இந்த கலைத்துறையிலே நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு உழைப்பு ராத்திரி போராக தன்னுடைய கலைகளை செய்து கொண்டிருப்பவர்களை பற்றி தப்பாக போடுகிறார்கள். சிபிஐ அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் கமிஷனரை சந்தித்தோம், அவர்களை சொன்னோம், நீங்கள் நடவடிக்கை நீங்கள் வந்து நீங்க வந்து மான நஷ்ட வழக்கு போடுங்க அப்படின்னு சொன்னாரு. சார், மான நஷ்ட வழக்கு போட்டு பணம் வசூல் பண்றதுக்கு வரல, எங்க பேர்ல அவதூறாக செய்தி வந்திருக்கு, தவறு செய்தவர்களை உங்கள் சட்டப்படி என்ன நடவடிக்கை வேண்டுமோ எடுங்கள். அவர்கள் அந்த நீதிமன்றத்துக்கு சென்று அவர்கள் குற்றவாளி இல்லை என்று வருகிறார்கள், வராமல் போகிறார்கள், அதை பற்றி அல்ல. இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்வது மாபெரும் தவறு. அதுவும் உங்கள் காவல்துறையே சொல்லியதாக சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னேன். அதன் பிறகு நான் அங்கே உணர்ச்சி வசப்பட்டதாகவும் ரத்தம் கொதித்திருந்ததாகவும் அங்கே கமிஷனரை உன்னை கைது செய்து கொள்வேன் என்று சொன்னதாகவும் சில பத்திரிகைகள் போட்டார்கள். கவலை இல்லை, நேருக்கு நேர் சந்திப்பவன் தான் நான், அவன்தான் மனிதன். வாழ்க்கை ஒரு முறை மானத்துக்காக தான் வாழ்கிறோம். நாம் எல்லாம் மானத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு உங்களை போல வேற தொழில் தெரியாது நடிப்பை தவிர. உன்னுடைய பத்திரிகை விற்கவில்லை என்றால் நீ அந்த வியாபாரத்தை நடத்து, உன் குடும்பத்தை வைத்து அந்த வியாபாரத்தை நடத்து என்று சொல்ல எனக்கு தெரியும். உன்னை நீ அந்த வேலை செய்கிறார் என்று தமிழ்நாடு முழுவதும் மேலே போட்டு என்னால் சொல்ல முடியும். ஆனால் நான் சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் நான் பாரம்பரியமான ஒரு குடும்பத்தில் இருந்து வந்தவன். உனக்கு இருக்கிற அந்த கேவல புத்தி, அந்த குறைப்பு நடத்துகிற புத்தி எனக்கு அல்ல. இந்த நடிகர் நடிகைகளை பற்றி நீங்கள் எழுதுவதால் அழகாக சொன்னார் நண்பர் ரஜினிகாந்த் அவர்கள். எனக்கு கோபம் வந்து விட்டால் பேச முடியாது என்று. ஆனால் எனக்கு கோபம் வந்து விட்டால் நான் கொட்டி விடுவேன். அதை பற்றி கவலை இல்லை. நான் திருடவில்லை, பொய் சொல்லவில்லை, யாரையும் ஏமாற்றவில்லை. மான பிரச்சனையா? அவரவர்களுக்கு குடும்பம் இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கிறது, பேத்திகள் இருக்கிறார்கள், எத்தனை உறவுகள் இருக்கிறார்கள். ஆனால் நண்பர் ரஜினிகாந்த் அவர்கள் இப்ப சொன்ன வார்த்தை எனக்கு ஒரு ஆறுதலாக ஆறுதலாக இருந்தது. பத்திரிகையில எழுதினா எழுதிட்டு போறான், விடுங்க. உங்களுக்கு தெரியும் எங்களை பத்தி, இங்க இருக்கிறவங்களை பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியும், எழுதியிருக்கிறவங்களை பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியும், உங்க நண்பர்களுக்கு தெரியும், உங்க உறவினர்களுக்கு தெரியும். அவன் கழுதை எழுதினா எழுதிட்டு போறாங்க. அந்த ஆறுதல் மிக சிறப்பாக இருந்தது. இத்தனை சங்கங்களும் இத்தனை பேரும் வந்திருந்து எங்களுக்கு பக்கபலமாக நிற்கிறேன் என்று சொல்லும் பொழுது நடிகர் சமுதாயத்திற்கு ஒரு மாபெரும் எழுச்சி நாளாக இன்று இருக்கிறது, ஆறுதலாக இருக்கிறது. இந்த தவறு நடக்கக்கூடாது. மீண்டும் தினமலர் பத்திரிகையை தயவு செய்து அன்பர் அன்பர் சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், உலகநாயகன் நம்முடைய கமல்ஹாசனாக இருக்கட்டும், சூர்யாவாக இருக்கட்டும், அவர் கார்த்திக்காக இருக்கட்டும், தம்பி சத்யராஜன் இருக்கட்டும், மற்றமுள்ள அத்தனை நடிகர்கள் விக்ரம் அஜித் வர முடியாதவர்கள் அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாம் அந்த தினமலர் பத்திரிகை ஒரு மஞ்சள் பத்திரிகை வாங்கவே கூடாது. எனக்கு மதுரையிலிருந்து ஒரு கோபம் வந்துச்சு, என்ன அவங்க கூட அவங்கள பத்தி போட்டிருக்காங்க, சும்மா விடக்கூடாதுன்னு. நான் சொன்னேன், சட்டப்படி சங்கம் நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. தமிழக முதல்வருக்கு சொல்லிக் கொண்டு சொல்லியிருக்கிறார்கள், சட்டத்துறைக்கும் சொல்லி இருக்கிறார்கள், நாம் அவசரப்படக்கூடாது என்று. நாங்கள் இனிமே அந்த பத்திரிகையை வாங்குவதில்லை என்றார்கள். வாங்கக்கூடாது, இப்படி ஒரு மஞ்சள் பத்திரிகை வாங்கக்கூடாது. இவன் மஞ்சள் பத்திரிகைக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? ஆகவே இதற்கு மேலும் இதற்காக நீங்க மன்னிப்பு கேட்டு வருத்தம் தெரிவித்தோம் என்று வந்து யாருமே பார்க்க முடியாம இந்த இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு என்ன ராசி, இன்னைக்கு மேச ராசி, இன்னைக்கு பரணி நட்சத்திரம்னு போடுறது மாதிரி போட்டா யாருக்கே தெரியும்? அதை பத்தி விளம்பரம் போட்டு பணம் போட்டு உன்னுடைய வயிற்று பாப்புக்காக, உன்னுடைய குடும்ப நலனுக்காக, உன்னுடைய வியாபாரத்துக்காக அதே மாதிரி அரைப்பக்கம் போட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும் அந்த தினமலர் பத்திரிகை. அதுவரையில் நாம் ஓயக்கூடாது, நாம் அமைதியாக இருக்கக்கூடாது. தனியார் தம்பி சரத்குமார் அவர்களுக்கு சொல்கிறேன், ராதாரவி அவர்களுக்கு சொல்கிறேன். ஏதோ இன்று கூடினோம், பேசினோம், ஒருவரை கைது செய்து விட்டார். அது அரசு தன் கடமையை செய்திருக்கிறது, காவல்துறை தன் கடமையை செய்திருக்கிறது. நம் கடமை இன்னும்.